நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனிதரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். மே பதினான்காம் தேதி புதன்கிழமை, பாஸ்கா காலம் நான்காம் வாரம், புனித மத்தியா திருத்தூதர் விழா. மறையுரை சிந்தனை. நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் ஒருவர் மற்றவர்களிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை. இன்றைய விழா நாயகரான புனித மத்தியாஸ் பனிரெண்டு திருத்தூதர்களில் யூதாஸ் இஸ்காரியோத்திற்கு பதிலாக திருத்தூதராக இணைக்கப்படுகிறார். புனித மத்தியாஸ் திருத்தூதரால் தேர்ந்தெடுக்கப்பட காரணம், அவர் எல்லாவற்றையும் விட இயேசுவை மிக அதிகமாக அன்பு செய்தார். ஆகவே புனித மத்தியாசை போல நாமும் இயேசுவை அன்பு செய்வதோடு அன்புக்காக ஏங்குகின்ற சகோதர சகோதரிகளையும் அன்பு செய்ய அழைக்கப்படுகின்றோம்.